என்றென்றுமாக என் கிருபை காட்ட கொண்டேன் உன்னை எம்மண்ணில் பிரித்து, என்றென்றுமாக என் கிருபை காட்ட கொண்டேன் உன்னை எம்மண்ணில் பிரித்து, என் அருமகனே காப்பேனே உன்னை நான், என் அருமகளே காப்பேனே உன்னை நான். உன் தந்தை நான் உன்னை விடேனே, உன் தந்தை நான் உன்னை விடேனே.
Heaven is rejoicing over the life of my father, Brother D.G.S. Dhinakaran, who is also a father to all of us. அந்த அன்பு நிமித்தம் வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்கள் அன்பிற்காக, உங்கள் ஜெபத்திற்காக, இன்னும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே நீங்கள் உத்தமமாக செய்யும் ஊழியங்களுக்காக, உழைப்பிற்காக, கொடுக்கிறதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வெறும் குடும்பத்தினர் தொடர்ந்து செய்யும் ஊழியம் அல்ல. இயேசு அழைக்கிறார். காருண்யா, சீஷா இன்னும் இதில் நேரடியாக பங்கு பெறாமல் இருந்தாலும் நமக்காக எவ்வளோ பேர் ஜெபம் பண்ணி தாங்கும் ஊழியம் செய்யும் ஒரு ஊழியம். இன்னைக்கு அப்பா மூலமாக ஆண்டவர் 80ஆம் வருடத்திலே சொன்னார், என் மகனே, நீ எவ்வளோ நாள் இங்க ஊழியத்தில் இருக்க போற? ரெண்டாவது, நீ எல்லா இடத்துலையும் இருக்க முடியுமா? உன் மகன் இருக்க முடியுமா? உன் மனைவி இருக்க முடியுமா? நீங்க உங்களை தேடி எத்தனை லட்சம் மக்கள் ஜெபத்திற்காக வருகிறார்கள். ஆகவே உன்னை போலவே வேலை செய்து கொண்டு, ஊழியம் செய்து கொண்டு நான் மற்றவங்களுக்கும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு ஒரு பயிற்சியை கொடு என்று சொன்னார். ஆண்டவர் இரக்கமாக இன்று பாருங்கள், தொடர்ந்து 2008 ஆண்டவர் என்னோடு பேசினார். இனி வரும் நாட்கள் ஒரு மெகா ஸ்டார் போல ஊழியக்காரர்கள் இருக்கும் நாட்களாக இருக்காது. There'll be no mega stars in the days to come. அதற்கு தான் ஆண்டவர் சொன்னார் அப்போஸ்தலர் 2:17, மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, யாவர் மீதும் ஊற்றுவேன். உங்கள் குமாரரும் உங்கள் குமாரர்களும் தீர்க்க தரிசனம் உரைப்பார். தீர்க்க தரிசனம் என்பது இயேசுவை குறித்து சாட்சி கொடுப்பது. வெளிப்படுத்துகிற விசேஷம் 19 அதை வாசிக்கிறோம். It's the spirit of prophecy is the testimony of Jesus. ஆகவே ஆண்டவர் எனக்கு சொன்னார், அப்பா போன உடன் நீ இதற்கு தான் உழைக்க வேண்டும். When sons and daughters rise up across the nation, across the world, நீ போக முடியாவிட்டாலும் தடைகள் வந்தாலும், அப்பமே சொன்னார், தடைகள் வரும், தடைகள் வந்தாலும் நீங்கள் எழுப்பியிருக்கும் லட்சக்கணக்கான sons and daughters will stand on Jesus Calls platform with this podium and they will minister. The same podium, the same platform of Brother Dhinakaran. They will not be helpers, but they will be evangelists. They'll be prophets. They'll be servants of God across the nation, across the nation. இன்றைக்கு பாருங்கள், ஆண்டவர் எவ்வளவு பெரிய கிருபையை கொடுத்து மல்டிப்ளை பண்ணியிருக்கிறார். அதான் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் ஆசீர்வாதம். What a great blessing. That is the difference of Brother Dinakaran's ministry. He was a man of compassion, and he treats everyone who serves the Lord with utmost respect. He valued the anointing and the call in everybody's life. உனக்கு காலிங் இருக்கு, நீ எனக்கு சேவை செய்யு ஒரு நாள் சொன்னது. நீ எனக்கு பெட்டி தூக்கிட்டு வா, நீ எனக்காக பாடு, நான் தான் பிரசங்கியார் என்று ஒரு நாள் சொன்னது கிடையாது. சில வேளைகளில் என் தந்தை, நான் ரட்சிக்கப்பட்ட பிறகு 18 வயசு தான் எனக்கு. அப்பா அந்த நேரத்தில் மீட்டிங் போக முடியாமல் போயிடும். அவங்களுக்கு சில சமயம் நோய் வந்துடும். அந்த கரெக்டாக அந்த ஃப்ரைடே மார்னிங் பயங்கர வயிறு வலி வரும், இல்லைன்னா இருமல் வரும். இல்லைன்னா பேங்க்கில் கூப்பிட்டு இன்றைக்கி லீவ் கேன்சல்ன்றோம், நீங்கள் தான் அந்த கான்ஃபரன்ஸ் நடத்தணுன்றோம். அப்போது அப்பா ஜெபம் பண்ணுவாங்க, அம்மா ஜெபம் பண்ணுவாங்க. யாரை அனுப்புறது? எல்லா ப்ரீச்சர்ஸ்க்கும் ஃபோன் பண்ணுவாங்க, ஒருத்தரும் இருக்க மாட்டாங்க. ஆண்டவர் அதை நிறுத்தி போட்டார். அப்பவுமே உன் மகனை அனுப்பு என்று ஆண்டவர் சொல்லுவார். ஸோ இது ஒவ்வொரு மீட்டிங்க்கும் முதல் நாள் கூட்டத்துக்கு நடக்க ஆரம்பிச்சது. எனக்கு பிரசங்கம் பண்ண தெரியாது, மேடையில் அப்போல்லாம் ஏறக்கூட மாட்டேன். அப்பா மேலே பிரசங்கம் பண்ணுவாங்க, அம்மாவும் நானும் கீழே தான் உட்காந்துருப்போம். அப்படி தான் இருக்கும். கர்த்தர் அப்படி என்னை ஊழியத்திற்குள் கொண்டு வந்தார். ஆண்டவருடைய கிருபையினால் அப்பா அம்மாவுடைய உண்மை உழைப்பு, அவருடைய ஜெபம், அந்த கிருபை தொடர்ந்து வர ஆரம்பித்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் 5 நாட்கள் மீட்டிங் நடக்கும்போது முதல் நாள் நான் பிரசங்கம் பண்ண ஒழுங்குகள் செய்யப்படும். அப்படியே அது ஒரு ட்ரெடிஷன் ஆயிடுச்சு. அப்புறம் 3வது நாள், அதுக்கப்புறம் 5வது நாள். ஆனால் 2 நாள் தான் பிரசங்கம் பண்ணுவாங்க அப்பா. அந்த மற்ற 3 நாட்களும் ஒரு வார்த்தை கூட அவர்கள் பிரசங்கம் பண்ணாமல் அவங்க வந்து பின்னால் உட்காந்துருப்பாங்க. ஜனங்கள்லாம் வர்றது பிரதர் தினகரனை கேட்கணும்னு. ஆனால் பின்னால் உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முடிந்தவுடன் சொல்லுவாங்க, இன்னைக்கு இயேசு வந்தார், உன் பக்கத்தில் நின்னார், தேவதூதர் வந்தாங்க, இது நடந்தது, இந்த வார்த்தையை சொன்னாய், இது கர்த்தரிடத்திலிருந்து வந்தது.
என்னை உருவாக்கினார்கள். தீர்க்கதரிசன வழிநடத்தலின்படி உருவாக்கினார்கள். எங்கள் அம்மாவும் அப்படியே ஜெபம் இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் 86 வயசுலேயும் ஒரு டியூஸ்டே மிஸ் பண்ணாமல் எனக்காக ஜெபம் பண்ணி என்னை உருவாக்கினார்கள். அதே போல் எனக்கு மட்டும் இல்லை, உங்களை ஒவ்வொருவருக்கும் செய்திருக்கிறார், ஒவ்வொருவருக்கும் செய்திருக்கிறார். அதனால்தான் இயேசு அழைக்கிறார் ஊழியம் இன்றைக்கு தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் நிலைத்து நிற்கிறது. இந்த தைரியத்தோடு நாம் முன்னால் போவோம். Everybody is equally important. அந்த கிருபை வந்து உங்கள் மீது இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து நாம் இந்த சேவையை செய்வோம். கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்போம். அப்பா சொல்ற ஒரே காரியம், ஜனங்களுக்காக அழுங்கள். Cry for the people. Don't preach to them. நீ உன் குடியை விட்டுருப்பா, போயிட்டு வா என்று சொல்லாது. அவன் குடியை விடுற வரைக்கும் அவனுக்காக அழு. அவனால முடியல, அதுக்கு தானே உன்கிட்ட வரான். நீ பிரசங்கம் பண்ணி அனுப்புறதுல என்ன பிரயோஜனம்? யாக்கோபு சொல்றது போல அவனோட உட்கார்ந்து அழு, அவன் கண்ணீரை துடை. நீ சொல்லுகிற வார்த்தையின்படியே அவனுக்கு நடக்கும். மனதுருக்கமுள்ள இருதயம். இன்றும் அவர்களுடைய சரீரம் வைக்கப்பட்டிருக்கும் இந்த இடத்திலே, ஆனால் ஆவி பரலோகத்தில் இருக்கிறது. நாம் நம்மையே இந்த அழைப்பிற்கு கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்தினபடினால் அவரை ஸ்தோத்திரம் பண்ணி மீண்டும் ஒப்பு கொடுப்போம், மீண்டும் ஒப்பு கொடுப்போம். இனி வரும் நாட்களில் ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஆண்டவரை கொண்டாடும் பொழுது, சகோதரன் தினகரனுக்காக ஆண்டவரை கொண்டாடும் போது, அந்த அவர் மீது இருக்கும் கிருபை புதுப்பித்து கொண்டே இருக்கிறது, பெருகிக் கொண்டே இருக்கிறது. இந்த தேசத்துல இன்னும் 140 கோடி மக்கள் சுவிசேஷத்தை கேட்க வேண்டும். நம்மை அதற்கென்று கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஆகவே தைரியமாக போவோம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். இந்த நாளிலும் கர்த்தர் அதை செய்ய போகிறார். ஒரு புது யுகத்தை நமக்கு கொடுக்கிறார் என்று விசுவாசித்து நாம் இந்த கிருபை வரங்களை நாம் உறுதிப்படுத்தி கொண்டு முன்னே செல்வோம். தைரியமா இருங்க. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதான உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். ஆண்டவர் சகோதரன் தினகரனோடு 20ஆம் தேதி ஜூலை மாதம் 1967ஆம் வருடத்திலே ஒரு ஒப்பந்தத்தை, சமாதான உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு வருவேன். I will come with you wherever you go and you will carry me to the people.
அந்த உடன்படிக்கை இன்றும் நிலைத்திருக்கிறது. 2008 மார்ச் 14ஆம் தேதி ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு யுனிக் விசிட்டேஷனின் போது அதைத்தான் சொன்னார். That covenant stands. So go, I am with you always. அன்றிலிருந்து அவர் என்னோடு பேச ஆரம்பித்தார். அதை செய்கிறோம். கிருபையை உன்னை விட்டு விலக்கவே மாட்டேன். அந்த கிருபையின் கீழ் நாம் இருக்கிறோம். ஆகவே இந்த கிருபை எப்படி வந்தது? என்னுடைய தந்தை ஆண்டவரை அறிந்த பிறகு அவரோடு இணைந்து விட்டார். ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து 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 ஜெபம் பண்ணுவார். ஆண்டவரே, எலியா மூலமாக நீர் அக்னியை கொண்டு வந்தீர், ஏன் என் மூலமாக கொண்டாடக்கூடாது? இந்த தேவன் எங்கே? எலிசாவின் தேவன் எங்கே? யாக்கோபின் தேவன் எங்கே? ஏன் நீர் என்னோடு முகமாய் பேசக்கூடாது? அந்த கிருபைக்காக போராடினார். வேலை இருந்தது, தெருவில் போய் ஊழியம் பண்ணாங்க, குடும்பம் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனாலும் இயேசுவுக்காக அந்த ஏக்கம், அந்த ஏக்கம், அந்த ஏக்கம். என்னை ஆண்டவர் உபயோகப்படுத்துறார். தெருவில் போய் நின்று இன்னைக்கு 5 பேர் வந்து ரட்சிக்கப்பட்டாங்க. Never satisfied. He was never satisfied. எனக்கு நீர் வேண்டும், எனக்கு நீர் வேண்டும், எனக்கு நீர் வேண்டும். ஆண்டவரால இந்த தொந்தரவு தாங்க முடியல. நேரடியாக தோன்றினார். அதுவும் ஒரு நாள் இல்லை, ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அக்டோபர் 10ஆம் தேதி 1962 எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லை, தினமும் தேடினார், தினமும் தேடுவார், தினமும் தேடுவார். என்கிட்ட வரலையே சுவாமி, நீர் என்னிடத்தில் எப்பொழுது வருவீர்? நான் அவரை கண்டுபிடித்தால் எவ்வளவு நலமாக இருக்கும். I have to find him. அவரை எங்கே கண்டுபிடிக்கலாம் என்று நான் தேடுகிறேன். யோபு. எனக்கு அருமையானவர்களே, அதனால தான் ஆண்டவர் வந்து அவர்களோடு பேசினார், அந்த கிருபையை கொடுத்தார். இன்னைக்கும் அந்த தாகத்தை நம்ம அனைவர் மீதும் ஆண்டவர் வைக்கிறார். Never be satisfied. அதனால்தான் அவர்கள் அன்பின் அப்போஸ்தலன் என்று சொல்லுகிறோம். அந்த அன்பு எங்கிருந்து வந்தது? இயேசுவிடமிருந்து வந்தது. The love of Jesus, because of the connection with Jesus. We all say Abraham was the friend of God, but Brother Dhinakaran was the friend of Jesus. Jesus was the friend of Brother Dhinakaran. ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸ். இன்னைக்கு இந்த தேசத்துக்கு அதுதான் வேணும். நாமோ இயேசுவை கொண்டு வருவோம், இயேசுவால் நிரம்புவோம். என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேச மீட்பரை.
ஆண்டவருடைய இரக்கத்தினால் ஆண்டவர் என்னை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பின பொழுது நவம்பர் 20ஆம் தேதி 1980ஆம் வருடத்திலே எனக்கு சொன்னார், my son, I will be your only friend. பரிசுத்த ஆவியானவராகிய நான் உனக்கு நான் ஒரே சிநேகிதராக இருப்பேன். உனக்கு இதுவரைக்கும் எவ்வளோ சிநேகிதர்கள் இருந்தார்கள், நோ மோர் ஃப்ரெண்ட்ஸ். அன்னையிலிருந்து of course I have family, but no intimate friends. N friend கூட போகிறேன், டின்னருக்கு போகிறேன், ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போகிறேன், ஒன்றுமே இல்லை. Only the Holy Spirit, only the Holy Spirit, only the Holy Spirit. அவர் சொல்கிறார், நான் செய்கிறேன். மீட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மீட்டிங், போர்டு மீட்டிங் நடந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரே காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷனாக இருக்கும். அப்போ உள்ளத்தில் ஜெபம் பண்ண, பரிசுத்த ஆவியானவரே, என்ன டெசிஷன் கொடுக்கறது? I have to give a decision. 8000 பிள்ளைங்க life, alumni, thousands of alumni life, இன்னும் லட்சக்கணக்கான ஜனங்களுடைய வாழ்வு இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம் ஆசீர்வாதம் பெறணும். ஆயிரக்கணக்கான ஊழியர்கள், ஊழியக்காரிகள், ஏறக்குறைய 3000 பேர் இந்த ஊழியங்களில் இணைந்து சேவை செய்கிறார்கள் 3 ஸ்தாபனத்தில். அவங்களுடைய ஃபியூச்சர். ஒவ்வொரு முறையும் பரிசுத்த ஆவியானவர் ஆவியிலே நிரம்பும்படி செய்து சந்தோஷத்தின் ஆவியை எனக்குள் கொடுத்து ஒரு டெசிஷன் கொடுப்பார். சின்ன டெசிஷன் தான். உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, இதையே நம்ம இவ்வளோ நேரம் யோசிக்கல. The Lord never gives big jobs. He always says, put your foot on the Jordan, I will open it. Raise your staff, I will open the Red Sea. Speak to the rock, I will bring the water. அதான் பரிசுத்த ஆவியானவரோடு நாம் சிநேகிதராக இருக்கும் பொழுது நடைபெறும் காரியங்கள். அற்புதங்கள், அற்புதங்கள், அற்புதங்கள். வாசல் திறக்கிறது, வாசல் திறக்கிறது. என் தந்தைக்கு இயேசுவோடு சிநேகிதராக இருக்கும் கிருபை, இயேசு வெளிப்பட்டார் பரிசுத்த ஆவியானவர் மூலம் என்று அற்புதங்களை ஆண்டவர் செய்து வாசல்களை திறக்கிறார். அதனால்தான் இன்னைக்கு ஆண்டவருடைய கிருபையினால் நமக்கு தேசத்திலே திறந்த வாசலை கொடுத்திருக்கிறார். டாப் பர்சன்ல இருந்து லோவஸ்ட் லெவல் பர்சன் வரைக்கும் ஆண்டவர் நமக்கு திறந்த வாசலை கொடுத்திருக்கிறார். ஆகவே தைரியமாக உள்ளே போவோம். தைரியமாக போய் இந்த 140 கோடி மக்களுக்கும் இயேசுவை கொண்டு வருவோம். பரம்பரை பரம்பரையா, பரம்பரை பரம்பரையா இந்த கிருபை எல்லாருக்கும் உரியது. It is on every one of us. இந்த கிருபையை பெற்றுக் கொடுத்த இயேசுவோடு இணைந்து இயேசுவுக்காக அழுது உபவாசம் பண்ணி தன் வாழ்க்கையே ஒப்பு கொடுத்த, காயங்களினால் நிரப்பிக் கொண்டு ஒப்பு கொடுத்த நமது அன்பு தகப்பன் சகோதரன் DGS Dhinakaran அவர்களுக்காக மனதார ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம், ஸ்தோத்திரிப்போம். அந்த கிருபையை சுமந்து கொள்வோம். எபனேசராக ஆண்டவர் இருந்தார், தொடர்ந்து இம்மானுவேலாக நம்மோடு வருகிறார். இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவன். சதா காலமும் அவர் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார்.